யாழ்ப்பாணம் கரவெட்டி வடக்கை பிறப்பிடமாகவும் அச்சுவேலி கதிரிப்பாயை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவலிங்கம் தேவகுஞ்சரம் அவர்கள் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ஐயம்பிள்ளை பொன்னம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வியும், காலம் சென்ற கைலாயப்பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற கைலாயப்பிள்ளை சிவலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், திருச்சிற்றம்பலம் காலம் சென்றவர்களான பவானந்தம் மகேந்திரராஜா, வைத்திலிங்கம், வடிவாம்பிகை, யோகரத்னம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், மதுரை நாயகி ஸ்ரீரங்கம் திருப்பதி காலம் சென்ற திருச்செல்வம் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், இந்திரராஜா, கமலேஸ்வரி, லக்ஷ்யானி, காலம் சென்ற குமுதினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், அனுஷியா, அனிதா, அரவிந்தன், சிவகரன், கவிதன், தேனுகா, சிவதரன், தர்ஷிகா, தரணிகா, காலம் சென்ற ஹம்சினி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், இனிஷா, அஷா, வருண், நிலா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் எட்டு மணி அளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் முற்பகல் பத்து மணி அளவில் கதிரிப்பா இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிள்ளைகள் தொடர்புகளுக்கு குடும்பத்தினர் ஒன்பது நான்கு ஏழு ஐந்து ஒன்பது எட்டு சுழியம் நான்கு எட்டு ஐந்து நான்கு மற்றும் ஒரு இலக்கம் ஒன்பது நான்கு ஏழு ஐந்து ஆறு நான்கு மூன்று நான்கு ஐந்து நான்கு மூன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.